rajamouli என்ற இயக்குனர் தன்னோட தந்தையின் உதவியுடன் உருவாக்கிய மேஜிக் சாம்ராஜ்யம் தான் இந்த பாகுபலி. ரெண்டு பாகம் வெளிவந்திருக்கு. அப்படி இந்த ரெண்டு பாகத்திலையும் நம்மள மிரள வச்ச rajamouli இந்த ஜென்சி ரசிகர்களுக்காக இந்த ரெண்டு பாகத்தையும் ஒரே பாகமா மூணு புள்ளி நாப்பத்தஞ்சு மணி நேரமா கட் செஞ்சு பாகுபலி த எபிக் அப்படின்னு வெளியிட்டிருக்காரு. இதுல எதை கட் பண்ணிருக்காங்க, எந்தெந்த காட்சியை எப்படி எப்படி காட்டியிருக்காங்க அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஊருக்கே தெரிந்த கதை அப்படின்னாலுமே இப்ப உள்ளவங்களுக்கு தெரிய ஒரு சின்ன ரீகேப் video தான் இது. ராஜமாதா கையில ஒரு குழந்தையோட ரத்தம் சொட்ட பாகுபலியோட மகனை ஓடும் ஆற்றுல மூழ்கிய நிலையில குழந்தைய காப்பாற்றி அவர் இறந்து போறாரு. பிறகு அந்த குழந்தை வளர்ந்து பாகுபலி சாம்ராஜ்யத்தை நோக்கி செல்லுது. அங்கு அவந்திகா மீது காதல், அந்த காதல் கை கூடணும் அப்படிங்கிறதுக்காக கைதாகியுள்ள தேவசேனாவை காப்பாற்றும் நிலை உருவாகுது. அவரும் தேவசேனாவை காப்பாற்ற அங்க வந்த பல்வாள் தேவன் மகன் தலையை துண்டிக்க பிறகு கட்டப்பா மூலமா பாகுபலி மகன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. பிறகு பாகுபலி வரலாறு தொடங்க ஆரம்பிக்குது. பாகுபலி காலகேயர்கள் போர்ல மக்களை காப்பாற்றி போற வெல்றனால ராஜமாதா ஆட்சிய தன் சொந்த மகன் பல்வாள் தேவனை விட்டுட்டு பாகுபலிய அரசனாக்குறாங்க. இங்கிருந்து பல்வாள் தேவனோட சூழ்ச்சி தொடங்க ஆரம்பிக்குது. குந்தல தேச ராணி தேவசேனாவை வச்சு பல்வாள் தேவன் ஆடும் ஆட்டத்துல ராஜ்யத்தை இழந்து பாகுபலி மக்களோட வர கட்டப்பாவை வச்சே பாகுபலியை கொல்லும் நிலைக்கு பல்வாள் தேவன் கொண்டு போறாரு. அதோடு தேவசேனாவை சிறைப்பிடிக்க பாகுபலி மகன் மீண்டு வந்து ராஜ்யத்தை எப்படி மீட்டா அப்படிங்கறது இந்த பாகுபலி படத்தோட கதை. பாகுபலி ரெண்டு பாகத்தை ஒன்றா எடிட் செஞ்சதுல பல காட்சிகளை கட் பண்ணிருக்காங்க. ஆனா முக்கியமான காட்சிகள் எல்லாமே இருக்கு. குறிப்பா thamanna சம்பந்தப்பட்ட காட்சிகள் எல்லாமே வாய்ஸ் ஓவர்ல தான் வந்துட்டு போகுது. அதோடு முதல் பாகம் இரண்டாம் பாதியில தூதுவனை தேடி செல்வது, அங்கு வரும் பாடல் என படத்தின் இரண்டு பாடல்களை கட் செஞ்சிருக்காங்க. ஆங்காங்கே சில காட்சிகளும் கட் பண்ணிருக்காங்க. இப்படியாக முதல் பாகம் முடிய அதுதான் இடைவேளையில காட்டப்படுது. கட்டப்பா பாகுபலிய முதுகுல குத்துவதை இடைவேளையா விட்டுட்டு இதற்காக இரண்டு வருடம் காத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிற காடு போட்டது rajamouli யோட குசும்பு நல்லாவே தெரியுது. அதோடு இரண்டாம் பாகம் இடைவேளை அடுத்து தொடங்க anushka சம்பந்தப்பட்ட காதல் காட்சிகள் பலது கட் பண்ணிருக்காங்க. அதோடு கண்ணாணி தூங்குடா பாடலும் கட் பண்ணிருக்காங்க. பிறகு நேர கதைக்கு குந்தல தேசத்துல இருந்து மகிழ்மதி வருது. அதிலிருந்து படம் கிளைமேக்ஸ் வர பெரிய கட் இல்லாம நகர்ந்துட்டு போகுது. பாகுபலி அப்படின்னாலே பிரம்மாண்டம் தான். இதுல எது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா முதல்ல பாகுபலி டிராமா தான் நல்லா இருந்துச்சு. இப்பவும் அதே எமோஷனல்ல அப்படியே ஆடியன்ஸ மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு மணி நேரம் கட்டி போட்டு வச்சிருந்துச்சுன்னே சொல்லலாம். prabas, raana, anushka, thamanna ஆகியவங்கள சற்று இளமையா பாக்குறது கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. அதோடு rajamouli யும் தாண்டி மரகதமணி இசை இப்படத்திற்கு எவ்வளவு முக்கியங்கிறது இப்பவும் பார்க்கும் ரசிகர்களுக்கு நல்லாவே புரியும். எடிட்டிங்ல பல இடங்களை கட் செஞ்சது அபாட்டமா தெரிஞ்சாலுமே அதுலயும் குந்தல தேசத்துல anushka வை காப்பாற்றும் இடத்துல ஏன் இப்படி ஒரு கட்டு போட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏதோ பழங்காலத்து படம் பார்த்தது போல ஒரு ஃபீல் இருந்தது.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பாகுபலி த்ரீ வருமா வராதா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு பாகுபலி த்ரீ அனிமேஷன்ல அதுவும் சொர்க்கத்துல இந்திரனோட மோதும் ஃபேண்டசி படமா வரப்போகுதுன்னு சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல, பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஆக மொத்தத்துல இப்ப ரிலீஸ் ஆயிருக்கிற பாகுபலி ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு ரீகேப் ஆகவும் பார்க்காதவங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.